ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூத்தம்பது ரூபாய் மட்டுமே குறைந்த விலை அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டிலிருந்தே நீங்கள் பார்க்கலாம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும் நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பழங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம் ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சி இருபத்தி ஏழு அனைவருக்கும் வணக்கம் எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்தினுடைய கடைசி இருபத்தி நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிகளை பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றுத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவல்தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு அவங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோ பஸ் தப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பில் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா நவ கிரகங்கள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்கள் மாத்திலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது அந்த வகையில் இந்த ஜூலை மாதத்தினுடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள் அப்படிங்கிறது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைய போகிறது இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது அவ்வளவா தங்களுக்கு சாதகமாக இல்லைங்க சாதகமற்ற நிலைகளில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படி இல்லைன்னா உடல்நிலை பாதிப்பு உண்டாகி மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு விவாதங்கள் வாக்குவாதங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை வரைக்கும் பல்வேறு வகையில் நீங்க சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது வெளியூர்வளை நாட்டு பயணங்கள் சாத்தியமாக இன்னும் சிறிது காலம் ஆகத்தான் செய்யும் வேலையில் நீங்க எதிர்பார்த்த சலுகைகளோ ப்ரமோஷனோ ஊதிய உயர்வோ இல்லை விரும்பிய இடமாற்றமோ கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதிலும் சிறிது கால தாமதம் ஆக தான் செய்யும் அதனால கொஞ்சம் பொறுமை காக்க பாருங்க உற்றார் உறவினர்கள் மத்தியில் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க ஒரு சில நேரங்களில் உற்றார் உறவினர்கள் தங்களுக்கு உதவிகள் செய்யவும் முன் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம் அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வாங்கிய கடன் அப்படி இல்லைனா செலவுகளை சமாளிப்பது போன்ற சாதாரணமான சூழல் ஏற்பட்டாலும் கூட இந்த காலகட்டத்திலினுடைய இரண்டாவது பாதியில் வருமானம் பணவரவு அதிகரிக்க செய்யும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த மந்த நிலை மாறி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும் கடந்த சில மாதமாகவே ரிஷபராசியினர் எதிர்பார்த்துக்க பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஜூலை மாதம் கிடைக்க சாத்தியம் அதிகமாகவே இருக்கிறதுங்க உங்களுடைய சின்ன முயற்சி கூட பெரிய அளவுக்கு பலன்களை தரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைந்திருக்கு ஆனால் அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குங்க அதாவது தங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே அடுத்த சில வாரங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை அதீதமாக செலுத்தப் பாருங்க அதே போல செவ்வாய் கேது ஒன்றாக சஞ்சரிப்பது இந்த மாதம் முழுவதுமே நீடிக்கிறது அப்படிங்கறதுனால வீட்டில சின்ன சின்ன தகராறு அப்படி இல்லைன்னா அசௌகரியம் ஏற்படலாம் அதனால வீட்டு சூழ்நிலையை பா பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க வீட்டில ஏதேனும் சண்டை சச்சரவுகள் விவாதங்கள் கருத்து வேறுபாடுகள் எழுது அப்படின்னா அது ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது ரொம்ப நல்லது சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த காலம் எந்த ஒரு முடிவையும் நீங்க எடுக்க வேண்டாம் கடன் வாங்கி சொத்து வாங்கிறது வீடு கட்டுறது உள்ளிட்ட விஷயங்களை இந்த காலத்தினுடைய இறுதியில் இருந்து பரிசீலனை நீங்கள் பண்ணலாம் முடிவுகளை வந்து எடுக்காதீங்க அது தொடர்பாக நீங்கள் ஆலோசனைகள் பண்ணலாம் ஆனால் அதற்கான வேலைகளை ஆரம்பிக்க வேண்டாம் அதே மாதிரி ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அடுத்து வரவிருக்கக்கூடிய காலங்களில் வரக்கூடிய கூடுதல் வருமானம் மற்றும் லாபத்தை சேமிப்பது முதலீடு செய்ய திட்டமிட பாருங்க இல்லைங்கிற பட்சத்தில் திடீர்ப்பான நெருக்கடி ஏற்படுங்க இதன் காரணமாக மிக பெரிய அளவுல மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம் அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் சாதகமாகவும் சில விஷயங்களில் வந்து மோசமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும் இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்க அப்படின்னா அதனுடையான மாற்றங்கள் வந்து அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் ஆனாலும் சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்க நினைச்சது ஒன்று நீங்க நினைச்சது ஒன்றாக இருக்கும் அது நடக்கிறது வேறு ஒன்றாகவும் இருக்க பெறலாம் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து கவனத்தோடு பொறுமையை கையாண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுனீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விலைமதிப்பற்ற பொருள் ஏதேனும் திருடு போய்விடுமோ அப்படின்ற பயம் ஏற்பட்டு வாய்ப்புகள் இருக்குங்க பிள்ளைகள் வழியில் வந்து செய்திகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு அதே சமயம் வந்து சில நேரங்களில் வந்து உங்களுடைய கௌரவம் வந்து உயர் காணப்பட்டாலும் கௌரவத்திற்கு ஏதேனும் பங்கம் வந்துவிடுமோ அப்படின்ற அச்சமும் தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க இந்த மாதிரியான எண்ணங்களை வந்து தவிர்ப்பது அதாவது எதிர்மறையான எண்ணங்களை வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது முடிஞ்ச வரைக்கும் நேர்மறையாக சிந்திக்க பாருங்க அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருந்தாலும் சில பல விஷயங்களில் வந்து பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா புறம் பேசுறத வந்து தவிர்த்து பணியிடத்தில் வந்து வியாபார சூழல் பொதுவாக நன்றாக இருக்கும் அப்படின்னாலும் பணியாளர்கள் மத்தியில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படலாம் அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்குங்க அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் வந்து வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும்பொழுது சில ஏமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உஷாராகவும் செயல்பட பாருங்க அதனால் எந்த ஒரு புதிய முதலீடு செய்வதற்கு முன்பாகவும் நன்கு யோசித்து முடிவெடுக்க பாருங்கள் அதிலும் குறிப்பாக நீங்க முன்பின் தெரியாத நபர்களிடம் வியாபாரம் செய்யறீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க இந்த காலகட்டத்தில் புதிய வேலைக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அப்படி இல்லைனா வேலையில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருந்தவர்களுக்கு அது வந்து நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய கடின உழைப்புக்கு நிச்சயம் பாராட்டு கிடைக்கும் அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது ஓரளவுக்கு ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும் சில நேரங்களில் உங்களுடைய பேச்சில் வெளிப்படக்கூடிய நயாண்டி காரணமா சிறிய வாக்குவாதங்கள் ஏற்படலாம் இந்த காலகட்டத்தில் முதல் மூன்று வாரங்கள் சுபிக்ஷமானதாகவும் பணவரவில் திருப்திகரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும் கடைசி சில நாட்கள் சின்ன சின்ன நெருக்கடிகளும் மிகப்பெரிய அளவில் விபரீதங்களும் ஏற்படலாம் அது மட்டும் இல்லாமல் தங்களை அறியாமல் தாங்க செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அவமானத்தில் சிக்கவும் நீடிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனம் இருப்பதும் முக்கியமான ஒன்று அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா வீண் அலைச்சல் ஏற்படும் தூக்கம் கெடும் அதனால வேலை மற்றும் வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முறையாக திட்டமிடுவது வீண் விரயங்களையும் அலைச்சலையும் வந்து தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் அவசரப்பட்டு யோசிக்காமல் எந்த முதலீட்டையும் செய்ய வேண்டாங்க பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியம் அதிகமாகவே இருக்கு தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்தாலும் கூட சிறிய தொகை அப்படி இல்லனா பெரிய அளவுல வந்து உங்களுக்கு பணவரவோ அப்படி இல்லைனா புதிய முயற்சிகளை துவங்குறதோ அப்படிங்கிறது வந்து இருக்க பெறும் அப்படின்னும் சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் சில நேரத்தில் குழந்தைகளுக்கு வந்து ரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதற்குரிய மருத்துவ செலவுகள் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வரும் குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க அதே மாதிரி யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கிறதோ அல்லது யார் கையெழுத்து போட்டு கொடுக்கிறதோ தங்களுக்கு இந்த காலகட்டம் செய்யவே கூடாத விஷயங்கள்ல முக்கியமான முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சில விஷயங்களில் எதிர்பாராத விதமாக சில விஷயங்களில் நீங்கள் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாக வாய்ப்பாக அமைஞ்சிடும் தங்களுடைய செலவுகளையும் திட்டமிட வேண்டியது அவசியம் எந்த வேலையையும் கொஞ்சம் நிதானமாக செய்ய பாருங்க தங்களுடைய குழந்தைகள் தங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவாங்க உங்கள் பழைய தவறுகளில் இருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இந்த காலம் இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் ஒரு சிலரை வரைக்கும் மன அழுத்தம் நிறைந்த காலமாகவே இருக்கும் அதிக வேலை தரும் அழுத்தம் காரணமாக நீங்க கவலையும் படுவீங்க எந்த விஷயத்திலையுமே நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாதுங்க மேல் அதிகாரி தங்களுடைய வேலைக்காக ஒரு விருதை வழங்க முடியும் அதனால நீங்க வேலை பற்றி கவலைப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அது சார்ந்த பிரச்சனையும் தீர்க்கப்பட இது ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் குடும்ப உறுப்பினரினுடைய உடல்நலக் குறைவு இது எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க இருந்தாலும் செலவுகளினுடைய அடிப்படையில் நீங்க கொஞ்சம் திட்டமிட வேண்டியதாக இருக்கும்